ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாலக்கீரை குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த பாலக்கீரை குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பாலக்கீரை குழம்பு பண்ணுறதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கிறேன். அதில் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா 2 முறை அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ குக்கரை மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு 4 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 4 விசிலில் பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு 10 பல் பூண்டை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 15 போல் சின்ன வெங்காயத்தையும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். குக்கரை கழுவிட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சாச்சு. இப்போ இது கூட கீரையை சேர்த்துக்கலாம். ஒரு கட்டு பாலக்கீரையை நல்லா கழுவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு கீரையை நல்லா வேக வச்சிடலாம். கீரை ஒரு 5 நிமிஷமாக நல்லா வெந்து சூப்பராக பாலக்கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாதத்தில் ஊற்றி பாலக்கீரை குழம்பை ஊற்றி வெண்டைக்காய் பொரியலோடு செய்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.